கவலையும் குழப்பமும் யாருக்குத்தான் இல்லை? கஷ்டங்களும் துக்கங்களும் யாருக்குத்தான் இல்லை? இந்த தருணங்களில் சாய்பாபாவை நினைத்துக் கொள்வோம். அவரை மனதார பிரார்த்தனை செய்வோம். நம் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் சரி பண்ணி தருவார் சாய்பாபா. மகான் என்பவர் குருவின் அம்சம். குரு என்பவர் ஞானி. ஞானி என்பவர் நம்மை கடைத்தேற்றி அருள் வழங்குபவர். அப்படி அருள் வழங்குகிற ஞானிகள், குருமார்கள், மகான்கள் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் ஆசி வழங்கி வழிக்கு துணையாக இருப்பவர்கள்தான் என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. மகான் என்பவர்கள் தெய்வத்துக்கு நிகரானவர்கள் என்றும் வணங்குகிறோம், கொண்டாடுகிறோம், பூஜிக்கிறோம், ஆராதித்து அகம் மகிழ்கிறோம். ஷீரடி சாய்பாபா ஒரு ஞானியாக, குருவாக, ஞான குருவாக, மகானாக, பேசும் தெய்வமாக இருந்து இன்றைக்கும் நமக்கு அருளிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய அன்புக்குரிய குழந்தைகளே, இந்த வாழ்க்கை மிக மிக அற்பமானது என்று எண்ணிவிடாதீர்கள். மிக மிக அரிதானது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டுமல்லவா? அந்த பயணத்துக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீங்கள் தேர்ந்தெடுத்தது அல்ல. உங்கள் வாழ்க்கையும் உங்களுக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீங்கள் தேர்ந்தெடுத்தது அல்ல, நீங்கள் செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது என்பதை புரிந்து உணர்ந்து கொள்ளுங்கள் என்கிறார் பகவான் ஷீரடி சாய்பாபா. உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதில் உங்களுக்கு தெளிவு கிடைத்துவிடும் என்கிறார் சாய்பாபா. என் அன்பு குழந்தைகளே, இதில் உங்களுக்கு தெளிவு வந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை உன்னதமானது என்பதை புரிந்து கொள்வீர்கள். ஆனால் பலரும் புரிந்து கொள்வதே இல்லை என்கிறார் சாய்பாபா. சக்தியின் உன்னதங்களை தெரிந்து கொள்வதே இல்லை. ஏற்கனவே திட்டமிடப்பட்ட உங்களின் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் இருக்கலாம், நிறை குறைகள் இருக்கலாம், கஷ்ட நஷ்டங்களும் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகம் யுத்தகலம் போல இருக்கிறதே என்று நீங்கள் பதறி தவிக்கலாம். நம் வாழ்க்கையே யுத்தமாகி இருக்கிறதே என்று வேதனைப்படலாம். கவலையே படாதீர்கள்.
உங்களையும் உங்களின் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். உங்கள் பயணத்தை நான் இலகுவாக்கி, மிக மிக இலகுவாக்கி தருகிறேன் என்கிறார் ஷீரடி பகவான் சாய்பாபா. உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கிறேன். எதற்கும் துக்கப்படாதீர்கள், எதை கண்டும் பயப்படாதீர்கள். என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்கிறார் சாய்பாபா. இதுவே அவர் நமக்கு தந்திருக்கிற அறிவுரை. உங்கள் அனைவரையும் ஒரு அம்மாவாக அப்பாவாக இருந்து காப்பேன். என் இதயத்தை கருவறையாக்கி அதில் உங்களை வைத்து அரவணைப்பேன் என்கிற சாய்பாபாவின் சத்திய வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். சாய்ராம் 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 என்று சாய்பாபாவுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். பகவான் சாய்பாபா நம்மை காத்தருள்வார்.